ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Jacqueline vlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ வந்து காரல் மீனும் சூட மீன் வந்து ராமேஸ்வரத்தில் மழை சீசனில் வந்து இது வந்து அடிக்கடிக்கு கிடைக்கும். நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. சூட மீன் வந்து மாங்காய் போட்டு குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். மீனை இப்போ வறுத்துட்டு சாம்பாரோ ஒரு ரசம் வச்சா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் குழம்பும் நல்லாயிருக்கும் இந்த மீன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்து காரல் மீன் ரசமும் சூட மீனை வந்து வறுத்துட்டு பாதி மீன் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வந்து மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தனித்தனியாக இதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து சூட மீன் வந்து மசாலா போடுவேன். காரல் மீனுக்கு தனியாக மசாலா ரெடி பண்ணி அது வந்து இன்றைக்கி வந்து ரசம் வந்து தாளித்து வைப்பேன் நான் எப்போவுமே. இன்றைக்கி வந்து தாளிக்காமல் ஃபர்ஸ்ட் டைம் தாளிக்காமல் வைப்பாங்க காரல் மீன் ரசம். அதனால் நான் அம்மா தாளிக்காமல் இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி, அப்புறம் வீட்டில் இருக்க மிக்சர் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைப்பேன், அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து எந்த பாத்திரத்தில் நான் ரசம் வைக்க போகிறேனோ அதில் எடுத்து அப்படியே போட்டுக்க போகிறேன். ஏன்னா நான் தாளிக்க போகிறது இல்லை இல்லையா, அதனால். இப்போ தேவையான அளவு கெட்டி பதமும் இல்லை புளிப்பு எல்லாமே உப்பு காரம் எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து மிளகு தண்ணி ரசம்னு சொல்லுவாங்க. அதனால இது வந்து மிளகு தண்ணி அப்படின்னா இதை வந்து தண்ணியாக வைக்கணும், குழம்பு மாதிரி வைக்காமல் ரசம் அந்த மாதிரி காரல் மீன் ரசம். இப்போ வந்து எல்லாம் உப்பு காரம் பதம்லாம் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் 2-3 கொதி நல்லா விட்டுட்டு அப்புறமா காரல் மீனை வந்து எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த மீன் வந்து கரெக்டாக உடையாமல் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ வந்து சூட மீனில் வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், வீட்டில் இருக்க மிளகாய் தூள் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுவேன். கொஞ்சம் அப்போ தான் மசாலாலாம் ஒட்டி வரும் அப்படி. அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு இதை வந்து பொரிக்க போகிறேன். இந்த சைடு மீனை வந்து பொரிக்க ரெடி பண்ணிவிட்டு அந்த சைடு அந்த மசாலாலாம் கொதித்து வந்துருச்சு இல்லையா காரல் மீன் ரசத்துக்கு, அதை வந்து கொதித்து வரவும் இந்த ரெடியாக வச்சுருந்தா காரல் மீனை எடுத்து போட்டுட்டு அந்த ஒரு கொதி வந்ததுமே கரெக்டாக ஆஃப் பண்ணி முடிச்சிடணும். காரல் மீன் ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையை போட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி லன்ச் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து ஆவி பறக்க ஒயிட் ரைஸ், அப்புறம் காரல் மீன் சூட மீனும் பொரித்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே என்ன லன்ச்சு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய thanks. மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. Thank you. Bye friends.